நியாயாதிபதிகள் 3:9. இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்கும்படி ஒரு இரட்சகனை அவர்களுக்கு எழுப்பினார். என் வாழ்க்கை இல்லைன்னா என் குடும்பம் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துருமா யோசிச்சுட்டு இருக்கிறீங்கல்ல? நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் இயேசு மட்டும்தாங்க. அவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மளுடைய வாழ்க்கைகள் மாறும், நம்ம குடும்பத்தின் சூழ்நிலைகளும் மாறும். உங்கள் வீட்டை குறித்து உங்களுக்கு தான் ரொம்ப பாரமாக இருக்குது. நீங்கள் என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க? கர்த்தரை நோக்கி கூப்பிட போகிறீங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது உங்கள் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒருத்தவங்களை எழுப்புவாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நீங்கள் தான். உங்கள் குடும்பத்தில் எல்லாராலையுமே ஒதுக்கப்பட்ட ஒரு பர்சனாக நீங்கள் இருப்பீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பு உங்கள் மூலம்தான் இருக்குது. நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் என்ன வேணாலும் செய்வாருங்க. யாரையும் புறக்கணிக்காத தேவன், எல்லாரையும் நேசிக்கிற தேவன், அன்பான தேவன். இன்னைக்கு நம்ம ஏசப்பான்னு கூப்பிட போகிறோம். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள், உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைகள் எல்லாத்தையும் அவரிடத்துல நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒருத்தவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா எப்படி பேசுவோம், அதே போல் ஏசப்பான்னு கூப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைகளை நம்ம சொல்ல போகிறோம். ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய போகிறாங்க. கர்த்தருடைய ஆவி உங்கள் மேலே இறங்க போகுது. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைகள் மாறப்போகுது. கடைசி வரைக்கும் இவன் வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது, இல்லை இந்த குடும்பம் இப்படியே தான் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்க முன்பாக கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிக்க போகிறாங்க. உங்கள் மூலம் ஆசிர்வதிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு உங்களை ஆசிர்வதிப்பாங்க, உங்கள் மூலம் அந்த குடும்பத்தை ஆசிர்வதிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாருக்கும் ஆசிர்வாதமாக மாறுவீங்க. நம்மளால் மட்டும் தனியாக இதை பண்ண முடியாதுங்க. ஏசப்பான்னு கூப்பிட்டு உங்கள் ஆவியினால் என்னை நிரப்புங்க, உங்கள் அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க, பரிசுத்த ஆவியானவரே எப்பவும் என் கூடவே இருந்து என்னை நடத்துங்கன்னு கேட்கும்போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஆலோசனையை தந்து உங்களை நடத்துவாங்க. நீங்கள் தான் அந்த இடத்துல நிற்பீங்க, ஆனால் உங்களை மறைத்து அவர் கிரியை செய்வார். அவரிடத்துல அர்ப்பணித்து பாருங்களேன், ஏசப்பான்னு கூப்பிட்டு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அநேக மாற்றங்களை பார்ப்பீங்க. உண்மையாக கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை கர்த்தர் எழுப்புகிறார். அவருடைய ஆவியை உங்கள் மேலே வைக்கிறாங்க. நீங்கள் எழும்புவீங்க, நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க, அநேகரை ரட்சிப்பீங்க. நீங்களும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இப்படி நம்ம வாழ்க்கை மாறுவதற்கு ஒரே ஒருவர் தான் காரணம், ஏசப்பா. அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க. எப்போ உங்களை நினச்சிட்டே இருங்க, ஏசப்பாவை துதிச்சிட்டே இருங்க.
நன்றி சொல்லிட்டே இருங்க. உங்களை ரட்சிக்கும்படி உங்களையே எழுப்ப போகிறார். உங்கள் குடும்பத்தை ரட்சிக்கும்படி உங்களை தான் எழுப்பி இருக்கிறார். ஆமேன். Have a wonderful day. God bless you.